இந்த மூன்று விஷயங்களை குறித்து தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். இதை தியானிக்க வேண்டுமானால் நிச்சயமாக நமக்கு இரண்டு மூன்று நாள் ஆட்கள் தேவைப்படுகிறது. ஆனால் உங்களுக்காக ஒன்னு ரெண்டு வார்த்தையில சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். இந்த பொன் எதை குறிக்கிறது என்றால் பரிசுத்தத்தை குறிக்கிறது. ஆனால் சோதிக்கப்பட்ட பின் சுத்த பொன்னாக துலங்குவேன் என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? அது போல பொன், ஒரு பொண்ணு கிடைச்சதுன்னா அதை என்ன பண்ணுவாங்க, போய் நம்ம வந்து ஒரு நகையில கொடுக்கும் பொழுது அதை உருக்கி பார்த்து அது தங்கமா அப்படின்னு கண்டுபிடிக்குவாங்க. அப்படி இல்லைன்னா அதுல இருக்கிற களிம்புகள் எல்லாம் நீக்கி விட்டு சுத்த பொண்ணை எடுத்து என்ன பண்ணுவாங்க, நகைகளை உருவாக்குவாங்க. இப்படிதான் ஒரு பரிசுத்தத்தை குறிக்கிறது தான் நகை. தூப வர்க்கம், தூப வர்க்கம் எதை குறிக்குது அப்படின்னா, நீங்க இங்க பார்க்கும் பொழுது என்னென்னலாம் படிச்சோம் நம்ம, பொக்கிஷங்களை திறந்து ஆஹ் பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போலத்தையும். ரெண்டாவது தூப வர்க்கம். தூப வர்க்கம் என்பது என்னன்னா, அதை குறித்து பேச வேண்டுமானால் நிறைய பேசலாம். அது ஒரு ஜெபத்தை குறிக்கிறது, ஜெபத்துக்கு ஒப்பனையாக இருக்கிறது. ஆஹ் எப்படி வந்து தேவ ஆலயத்துல தூப எல்லா விதமான வாசனை திரவங்களையும் அதற்குள்ள போட்டு அதை ஏற்றி அதை எரிய விட்டு அதை புகையாக ஆஹ் இது அந்த தூப வர்க்கத்தை ஏற்றுவார்கள். அதை ஏற்றும் போது அந்த புகை நேராக அப்படியே மேலா மேல் நோக்கி போகுமா. அப்ப இந்த புகை எப்படி போகிறதோ அது போல நம்மளுடைய ஜெபங்களும் நம்மளை அர்ப்பணித்து பணிந்து அவரை நம்ம தொழுது கொள்ளும் பொழுது நம்மளுடைய ஜெபங்களும் கூட அந்த தூப வர்க்க அந்த புகையை போல பரலோகத்தை நோக்கி போகுமாம். அதற்கு ஜெபத்துக்கு ஒப்பனையாக இந்த தூப வர்க்கத்தை சொல்லுவார்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா வெள்ளை போளம். வெள்ளை போளம் எங்க உருவாகிறது, எப்படி உருவாகிறது தெரியுமா? மரு என்கிற அந்த மரத்துல உருவானது தான் இந்த வெள்ளை போளம். கசப்பான ஒரு மரத்துல இருந்து உருவானது. ஆனா அது கசப்பான இருந்தாலும் கிறிஸ்துவின் இடத்திற்கு அது வந்திருக்குது பாத்தீங்களா? எதுவாக அது ஒரு நறுமணம் வீசக்கூடியதான பொக்கிஷங்கள் இங்க போட்டிருக்கு இல்லையா? அவங்க தங்களுடைய பொக்கிஷங்களை திறந்து எது எதெல்லாம் சொல்றாங்க, பொன், தூபவர்க்கம், வெள்ளை போளம். இதுவும் ஒரு பொக்கிஷ கணக்குல சேர்த்திருக்கு. தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு யாராலையும் நேசிக்கப்படாது இருந்த ஒரு மரம். இன்றைக்கு தேவ பிள்ளைகளை கிறிஸ்து என்றைக்கு நமக்காக இந்த பூமியில வந்து பிறந்து விட்டாரோ, பாவிகளை ரட்சிக்க தான் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். நம்ம எல்லாரும் பாவிகளா இருந்தோம். அவர் நம்மை ரட்சித்ததுனால இன்றைக்கு நாம நறுமணம் வீசுகிற கிறிஸ்தவர்களை காணப்பட வேண்டும். இதுதான் உண்மையான கிறிஸ்தவம், இதுதான் Christmas. இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணணும், இவர்களை போல பரிசுத்த உள்ளத்தோடு, பொண்ணுக்கு சமமாய் பரிசுத்த உள்ளத்தோடு தூப வர்க்கம் என்கிற அந்த நல்ல ஒரு முழு ஆத்மாவோடு செபிக்கிற ஒரு ஜபத்தோடு தேவனை பணிந்து கொள்ள வேண்டும். எப்படியாம் நற்கந்தம் வீசுகிற வெள்ளை போலத்துக்கு சமமாய் வாசனை வீசுகிற திரவியமாய் தேவ சமூகத்திலே அவரை பணிந்து கொள்ள வேண்டும். இதுதான் உண்மையான Christmas.